நான்காவது செய்தியாக, கட்சிகள் இருக்கட்டும், நிறுவனங்களாகட்டும், நியூ இயருக்கு ஆங்கில புத்தாண்டுக்கு அவங்கவங்க விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக கேலண்டர் அடித்து கொடுப்பாங்க சார். அந்த மாதிரி கொடுக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க பத்து வருஷம் கழிச்சு ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அப்போ அவங்க கட்சியில் வந்து இந்த மாதிரி நிறைய கேலண்டர் அடித்து எங்கே பார்த்தாலும் விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது ஈரோடு பகுதி சென்னிமலை பகுதியைச் சேர்ந்த காயத்ரி இளங்கோ, இவங்க யாருன்னா ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர். இவங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு கேலண்டர் அடித்து கொடுத்துருக்காங்க. அதில் ஜனவரி முப்பது அப்படிங்கிறது காந்தி அவர்கள் வந்து நினைவு தினம், அவர்களுடைய நினைவு தினம். அப்போ அந்த குறிப்பை கொடுத்துட்டு கூடுதல் குறிப்பாக இவங்க அந்த தேதியில ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆர்எஸ்எஸ்ஸின் மத வெறிக்கு உத்தமர் காந்தி பலியான நாள் அப்படின்னு ஒரு குறிப்பை அதில் கொடுத்துருக்காங்க சார். இது எதை காட்டுகிறது சார்? ஏன்னா இப்போ ஆர்எஸ் நீங்க வந்து ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் இருந்து வந்தவர், ஆர்எஸ்எஸ் பேர் இயக்கம் தேசபக்தி இயக்கம் கொண்ட இயக்கம்னு நீங்க சொல்லுவீங்க. நூறாண்டை நோக்கி வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு இயக்கம். அதன் மீது அந்த களங்கம் ஆல்ரெடி கோர்ட்ல இருந்தெல்லாம் நீக்கப்பட்ட பிறகும் இன்னும் இவர்கள் நூற்றாண்டு வந்த வருகின்ற பொழுதும் இன்னும் அதை தொடர்ந்து அந்த களங்கத்தை கொண்டு வந்துகிட்டே இருக்காங்களே, இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
இவர்கள் காந்தியை அவமதிக்கிறார்கள். முதல்ல உத்தமர் காந்தின்னு சொல்லியிருக்காங்கல்ல, இந்த காந்தியை பற்றி அண்ணாதுரை என்ன சொன்னார்? அண்ணாதுரை என்ன சொன்னார்? யார் யார் தோழெல்லாம் கை போட்டு கொண்டு காந்தி யார் நடக்கிறார்னு சொன்னார் இல்லையா? இவ்வளவு மட்டுமா பேசியிருக்க, அதே வார்த்தையை நான் பேச மாட்டேன். காந்தியை திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்காவது மதித்திருக்கிறதா? இப்போ இந்த அம்மா உத்தமர் காந்தின்னு சொல்றாங்கன்னா இவங்களுக்கு திமுக வரலாறு தெரியவில்லை என்று அர்த்தம். இல்லை திடீர்னு காந்தி செத்து போயிட்டதுனால, அது யாரோ ஒருத்தர் நாத்துராம் கோட்ஸே கொன்னதுனால இவங்களுக்கு உத்தமரானா எனக்கு புரியல. நாளைக்கு திமுக கொலை செய்யக்கூடியவர் கூட இவங்களுக்கு உத்தமராயிடலாம், ஓட்டு வேணுமா? முதல் விஷயம். ரெண்டாவது வந்து காந்தியை ஆர்எஸ்எஸ் தான் கொண்டது என்று வைத்துக் கொண்டோம் என்றால், காந்தியை கொண்ட ஆர்எஸ்எஸ் கட்சியை தான் பாரதிய ஜனதா கட்சி ஆதரிக்கிறது என்றால், பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வந்து கொண்டிருக்கிறதுனா இந்த சமுதாயத்தினுடைய மக்கள் அப்போ காந்தி கொலையை ஆதரிக்கிறாங்கன்னு அர்த்தமா? வாஜ்பாய் ஆட்சிக்கு கொண்டு வந்த போது காந்தி கொலையை ஆதரித்தார்களா? ரெண்டு டைம் மோடியை ஆட்சி கொண்ட போது காந்தி கொலையை ஆதரிக்கிறார் அர்த்தமா? நாளைக்கு மூணாவது டைம் கா மோடி வந்தால் காந்தி கொலையை இந்த சமுதாயம் ஆதரிக்கிறது என்று அர்த்தமா? அப்போது இவர்கள் காந்தியை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லும்போது காந்தியை அவமதிக்கிறார்கள். ஆர்எஸ்எஸ்காரர்கள்னு சொன்னால் ஆர்எஸ்எஸ் தானே இன்னைக்கு நூற்றாண்டு நடந்து கொண்டிருக்கிற எத்தனை தடைகள் நீங்கள் போட்டிருக்கீங்க, எல்லா தடைகளும் மீண்டு வந்திருக்கிறது. கோர்ட்டில் கேஸ் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு கிளீன் சிட் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இது தெரிந்தும் ஒரு பொய். நான் அதைத்தான் சொல்கிறேன், திமுகவினுடைய வேலையே பொய், பொய் புரட்டம். அதாவது முரசொலி பார்த்தீங்கன்னா இன்றைய செய்தி நாளைய வரலாறு. செய்தி என்ன இருக்கும்? அவ்வளவு செய்தி பொய் செய்தியாக இருக்கும். பத்து இருபது வருஷத்துக்கு அப்புறம் அந்த செய்தியை ஒருத்தன் வரலாறுன்னு எழுதுவான். அப்போ இந்த பொய்யை மூலதனமாக வைத்து செயல்படக்கூடிய ஒரு கட்சி. ஆனால் எனக்கு தெரிந்த ஆர்எஸ்எஸ் இயக்கம் இதை சும்மா விடாது. சும்மா விடாதுன்னா சட்டம் கிட்டம்லாம் இதெல்லாம் ச சண்டை கிண்டெல்லாம் போட மாட்டாங்க, வழக்கு தொடுப்பார்கள். வழக்கு தொடுக்கும் எண்ணம் இருப்பதாக இன்று காலையில் நான் ஒரு ஆர்எஸ்எஸ் தலைவர்கிட்ட பேசினேன். வழக்கு தொடுக்கும் எண்ணம் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த கேலண்டர்களெல்லாம் முதல் காவல்துறை செய்ய வேண்டியது என்னென்னா அந்த கேலண்டர்களை பறிமுதல் செய்ய வேண்டும், பறிமுதல் செய்ய வேண்டும். ஆர்எஸ்எஸ் கேஸ் போடும், மற்றதெல்லாம் நடக்கும். ஆனால் இது ஒரு மகா பெரிய அயோக்கியத்தனத்தை மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார்கள். ஏற்கனவே ராகுல் மே மேலே இந்த கேஸ் இருக்குது, அர்ஜுன் சிங் மேலே இந்த கேஸ் இருக்கும்போதே அந்த ஆள் செத்து போயிட்டார். முன்னாள் மத்திய பிரதேசத்தினுடைய சிஎம், ஹெச்ஆர், மத்தியில் ஹெச்ஆர் இது ஹியூமன் ரிசோர்ஸ் மினிஸ்டராக இருந்த அர்ஜுன் சிங் இந்த கேஸ் இருக்கும்போது செத்து போயிட்டார். இன்னும் ராகுல் காந்தி மேலே இந்த கேஸ் அங்கங்கே இருக்கிறது. இந்த கேஸுகளெல்லாம் ஒருங்கிணைக்கப்பட்டு உடனடியாக இனிமே யார் சொன்னாலும் அவர்களுக்கு ஒரு தண்டனை கொடுக்குற மாதிரி நீதிமன்றம் வந்தால் தான் சொன்ன பொய்யை திருப்பி திருப்பி சொல்ல மாட்டாங்க. இதுக்கான பனிஷ்மெண்ட்டை நல்லபடியாக வாங்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஆர்எஸ்எஸ் இயக்கத்துக்கு இருக்கிறது. அது செய்ய வேண்டியது எதிர்பார்க்கிறேன்.